கன்னியாகுமரியிலிருந்து கேரள மாநிலம் திருவனந்தபுரத்திற்கு வழக்கம் போல அரசு பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகின்றன. இது குறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் ரமேஷ்குமாரிடம் கேட்டு பெறலாம். ரமேஷ்குமார், தமிழ்நாடு முழுவதும் போக்குவரத்து தொழிற்சங்கத்தினர் போராட்டத்தில் ஈடுபட்டு வரக்கூடிய சூழலில் கன்னியாகுமரியில் பேருந்து இயக்கம் எவ்வாறு இருக்கிறது சொல்லுங்க.
சரவணன், தமிழகம் முழுவதும் போக்குவரத்து துறை ஊழியர்கள் ஆறாம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இரண்டாவது நாளாக வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றனர். இந்த நிலையில் கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்த அளவில் நாகர்கோவில், ராணித்தோட்டம் பணிமனை, அதே போன்று மார்த்தாண்டம், திருவட்டார், குளச்சல் என 12 பணிமனைகளிலிருந்து சுமார் 763 அரசு பேருந்துகள் என்பது இயக்கப்படுகின்றன. இந்த பேருந்துகள் கன்னியாகுமரி மாவட்டத்தில் மட்டுமின்றி அது அண்டை மாநிலமான கேரளாவுக்கும் இயக்கப்படுகிறது. அதே போன்று இங்கிருந்து வெளி மாவட்டங்கள் திருநெல்வேலி, தூத்துக்குடி, அதே போல மதுரை, தேனி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளுக்கு கன்னியாகுமரி மாவட்டத்திலிருந்தும் பேருந்துகள் என்பது இயக்கப்படுகின்றன. அந்த வகையில் இங்கு 80% பேருந்துகள் என்பது இயக்கப்பட்டு வந்தாலும் கேரளா போன்ற மாநிலங்களுக்கு பேருந்துகள் என்பது இயக்கப்படுகின்றன. அதே போன்று வெளி மாவட்டங்களுக்கும் பேருந்துகள் இயக்கப்படுகின்றன. ஆனால் குறைவான எண்ணிக்கையில் என்பது பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகின்றன. 80% பேருந்துகள் இயக்கப்பட்டு வந்தாலும் இரண்டாவது நாளாக பெரும்பாலான பணிமனைகளில் நேற்றைய தினம் பணியில் ஈடுபட்ட தற்காலிக ஊழியர்களும் வரவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டும் எழுந்திருக்கின்றன. அதே போன்று உள்ளூர் கிராமத்திலும் பல பகுதிகளில் பேருந்துகள் என்பது இயக்கப்படாத ஒரு நிலையும் காண முடிகின்றன. 80% பேருந்துகள் இரண்டாவது நாளாக இயக்கப்பட்டு வரும் நிலையில் பல பகுதிகளில் இன்றைய தினம் சரியாக அந்த நேரத்துக்கு ஏற்ப நேரத்துக்கு அந்த பேருந்துகள் செல்லவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டும் பயணிகள் வைக்கின்றனர். தொடர்ச்சியாக பேருந்துகள் என்பது வெளி பகுதிகளுக்கும் இயக்கப்பட்டு வந்தாலும் குறைவான பேருந்துகள் என்பது இயக்கப்பட்டு வருவது கண்டறியப்பட்டிருக்கின்றன. தொடர்ச்சியாக இன்றைய தினமும் தற்காலிக ஊழியர்கள் ஒவ்வொரு பணிமனைகளிலும் சென்று இன்றைய தினமும் ஏராளமான மீண்டும் பணிக்கு திரும்பும் ஒரு நிலையும் இந்த பகுதிகளில் ஏற்பட்டிருக்கிறது. சரவணன்.
தங்களது தகவல்களுக்கு நன்றி ரமேஷ்குமார்.